என்ன அங்கிள் ஸ்கிப் பண்ணி வேற நியூஸ் பார்க்க போறீங்களா? வேண்டாம் அங்கிள், கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நகைச்சுவையோட பேசி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், கேட்டுக்கோங்க. பக்கத்து வீட்டு அங்கிள் கிட்ட போய் கும்பமேளானா என்னன்னு கேட்டேன். நீ சின்ன பையன்டா கண்ணா, போய் கடலை மிட்டாய் சாப்பிட்டு டிவி பாருன்னு சொல்லிட்டாங்க. உடனே ஓடி போய் டாப் நியூஸ் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்து எளிமையா ஒரு கண்டென்ட் உங்களுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன் அங்கிள், கேளுங்க. கும்பமேளா அப்படிங்கிறதுனா என்ன, எங்க நடக்குது, அதனோட வரலாறு என்ன, எவ்வளவு பேர் வருவாங்க, ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், ஆனா நம்ம பையன் கண்டுபிடிச்சதுதான் monalisa போஸ்லேங்கிற ஒரு அழகிய பெண் பிள்ளை. மத்திய பிரதேச மாநிலம் ஒரு குட் கிராமத்துல இந்தூரை சேர்ந்த இந்த பெண்ணுக்கு ஒரு 16-18 வயசு இருக்கும். கும்பமேளாவில பூ ருத்ராட்ச மாலை வியாபாரம் செய்ய வந்தவங்க தான் இந்த monalisa போஸ்லே. ஒரு கிராமத்து பொண்ணு போல வசீகரமா ரொம்ப சாதுவா இருக்கிறதுனாலதான் என்னவோ கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இவங்க தான் இப்ப ட்ரெண்ட். எந்த சோசியல் மீடியா பார்த்தாலும் இவங்க தான் டாப்பு. அட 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 அட, இவங்க பாசி மாலை விற்கிற அழகே அழகுதான். அவங்க பாசி மாலை வியாபாரம் செய்யும் வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் படு வைரலா போயிட்டு இருக்கு. யாராலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. கும்பமேளாவிற்கு வந்த பக்தர்கள் மீடியா பிரபலங்களை கருப்பு கண்ணால கவர்ந்து இழுத்துட்டாங்க போங்க. கும்பமேளாவில் பூத்த குறிஞ்சி பூ monalisa, கருப்பு கண்விழியில் கட்டி இழுத்த தேவதையினும் கவிதையை கூட்டும் நெட்டிசன்கள். பெரிய பருப்பு ஒரு மனசுல எல்லாருக்கும் கவிதை கண்ணதாசன் நினப்பு. டேய் தவளைக்குட்டி, இந்த யுகத்தில் அதிர்ஷ்டம் எப்ப எந்த ரூபத்துல வரும்னு யாருக்கும் தெரியாது. உலக அழகிகளுக்கே டஃப் கொடுக்கிற வகையில தெரிக்க விடும் monalisa போஸ்லே யூடியூபர் கரப்பாம்பூச்சியின் கண்களில் பட்டதுனாலதான் என்னவோ இப்ப இவங்களுக்கு பாலிவுட்டில் நடிக்க ஒப்பந்தம் ஆகியிருப்பதாக சமூக வலைதளத்தில் பறக்கும் லேட்டஸ்ட் அப்டேட். நாளுக்குரிய நோட்டு வாங்கி நோட் பண்ணிக்கோங்க அங்கிள். மோனலிசாவுக்கு எதிர்பாராத விதமாக பேரும் புகழும் கிடைத்தது மகிழ்ச்சி தான். ஆனால் அவங்க உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் யூடியூபர்ஸ் ஆம குஞ்சுகள் செய்த சேட்டை அவர்களுக்கு ரொம்பவும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. அவங்க வியாபாரம் செய்யற இடத்துல போய் தொந்தரவு பண்றது, அப்புறம் விருப்பப்படாத செயலை செய்ய சொல்றது கூட ஒரு வகையில பாலியல் துன்புறுத்தல் தாண்டா பல்புரிவாயா. மூடிகனு கும்பமேளா போனோமா, நதியில நீராடணுமா, பக்தியோட வந்தமான்னு இருக்கணும். இனி எந்த பொண்ணுகிட்டையாவது சேட்டை பண்ணுன அப்புறம் கோட்டையில இருந்து உனக்கு போன் வரும். மோனலிசாவுக்கு கூட்டம் நிறைந்த திருவிழாக்க தான் தொழிற்கிழமை, அங்க போய் செல்ஃபி எடுக்கலாம் வாங்கன்னு துரத்தி துரத்தி தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அவங்களே கடன் வாங்கி பாசி மாலை வித்து கடன் அடைக்கலாம்னு கிட்டத்தட்ட 900 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வந்தவங்களுக்கு குறைச்சு கொடுத்திருக்காங்க இந்த தவளை குட்டிங்க. ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, மோனலிசாவை வீடியோ எடுக்கிறதும் செல்ஃபி எடுக்க கூட்டம் கூட்டமா துரத்த அவங்க பெற்றோர் விரட்ட ஒரே கஷ்டமா இருக்கும். அவரை காப்பாற்றி பெரிய சால்வையை போத்தி டென்ட் போட்ட வீட்டுக்குள்ள அனுப்புனா அங்கேயும் அந்த காட்டு பூச்சிகள் வந்து வா என்னோட போட்டோ எடுன்னு கேமராவோட டென்ட்டுக்குள்ள போனதா சொல்றாங்க. உங்க டாடி தான் அனுப்புனாங்க, வா வந்து போட்டோ எடுக்கலாம்னு சொல்ல அந்த பொண்ணும் எங்க அப்பா சொன்னா அவங்க கூட போய் போட்டோ எடுத்துக்கோங்கன்னு அழுதுட்டாங்க. இந்த சமூகத்துல எத்தனை அவலம் பாருங்களேன். கூட்டத்தை கட்டுப்படுத்த மாஸ்க் போட்டாங்க. அவங்க கருப்பு கண்ணை பார்த்து இந்த காட்டு பூச்சிங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. சரின்னு அதை மறைக்க முக்காடு போட்டாங்க. முக்காட விளக்கி முகத்தை பார்க்க முயன்ற கூட்டத்தால பயந்து போய் முடியாம சொந்த ஊருக்கே போயிட்டாங்க. கும்ப மேளாவுக்கு வந்த கூட்டத்தை விட இவங்களை சுத்தி தான் அதிக கூட்டம். ஈ மாதிரி மொச்சி எடுத்துட்டாங்க. அதை விரட்டவே போதும் போதும் ஆயிடுச்சு. அவங்க பிரபலம் அடைந்தாங்களோ இல்லையோ தெரியல, ஆனா அவருடன் செல்ஃபி எடுக்க வந்த யாராவது ஒரு பாசி மாலையை வாங்கியிருந்தாவே அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கும். இயக்குனர் ஒருத்தர் மோனலிசாவை தேடி கண்டுபிடிச்சு கிராமத்து பொண்ணு வேடத்துல நடிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. அப்புறம் அவங்க சொந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஜோக்கா சிவப்பு ஆடையில பாசி மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு முடிய சலூன்ல சரி செய்யற வீடியோவை பதிவிட்டதும் 10 லட்சத்துக்கு மேலான ஃபேன்ஸ் பார்த்திருக்காங்க. மோனலிசாவை முன்மாதிரியாக வச்சு சில பேர் ஓவியம் வரைஞ்செல்லாம் உற்சாகம் அடைகிறாங்க. தினமும் புது புது வீடியோக்களை வெளியிட்டு இணையத்தை கலக்கி வராங்க monalisa. மோனலிசாவை போன்ற உருவத்துடன் இருக்கும் monalisa போஸ்லே அடுத்த கட்டமாக டிவி ஷோவில் நுழைவது குறித்து பரிசீலித்து வருவதாக சொல்லப்படுது. பாசி மாலை விற்பனை செய்த பெண் இப்போது சோசியல் மீடியாவில் பலரும் பாராட்டி வருகின்றனர். ஏற்கனவே கும்பமேளாவில் bullet Baba, golden Baba, IIT Baba என்ற ஏராளமான பாபாக்கள் பிரபலம் அடைந்துள்ளனர். அவங்க எக்ஸ் பக்கத்துல போட்டாங்க பாரு ஒரு பதிவு. இப்போதைக்கு என்னை பற்றி எனக்கே தெரியவில்லை. இத்தனை வருடங்களாக நான் அனுபவித்த சுதந்திரத்தை இனிமேல் அனுபவிக்க முடியாது. என்னுடைய வாழ்க்கையையும் வாழவும் முடியாது. இது போன்று நடந்து கொண்டது தவறு என பதிவிட்ட monalisa, பெண்களை மதிங்க, அவங்க உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்கோங்க, அவங்க விருப்பம் இல்லாத எந்த செயலும் செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச கூட்டாளிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்பப்ப நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி ஆப்ஷன்லாம் ஒர்க் ஆகுதான்னு பாருங்க. நான் பேசுறது நகைச்சுவையே இல்லைனாலும் நகைச்சுவைன்னு நம்புங்க. அடுத்த வீடியோவில் கும்ப மேளா வரலாறு பார்க்கலாம். அது இன்னும் புராண கதையோடு சுவாரஸ்யமா இருக்கும்.